வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள்ளே வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைக்கு நாங்கள் பேசப்போகின்ற விடயம் இலங்கையிலே ஏற்பட்டிருக்கின்ற ஒரு இயற்கை பேரிடர் தொடர்பாக பேசப்போகிறோம். இந்த பேரிடர் தொடர்பாக இலங்கையில் ஏற்பட்டிருக்கின்ற பல்வேறுபட்ட பிரச்சனைகள், அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு அரசாங்கம் எடுத்து வருகின்ற நடவடிக்கைகள், இதன் பின்னணியில் யார் யாரெல்லாம் இப்பொழுது இருக்கிறார்கள், எங்கெங்கு பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன, மக்களின் நிலைகள் எப்படி இருக்கின்றன, இவற்றை வைத்துக்கொண்டு பிழைப்பு நடத்துவதற்கு புலம்பெயர்ந்த நாடுகளிலே மேற்கொள்ளப்படுகின்ற பல்வேறுபட்ட முயற்சிகள், கடந்த காலங்கள் எங்களுக்கு கற்றுத்தந்திருக்கின்ற பாடங்கள் என்பன தொடர்பாக ஆராயப் போகிறோம். வாருங்கள், முழுமையான காணொலிக்கு செல்லலாம். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு, இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற எங்கள் தொப்புள் கொடி உறவுகளுக்காக இறைவனிடம் பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள்ளே செல்லலாம் என்று நினைக்கின்றேன். என்னவென்று சொன்னால், இலங்கையையே புரட்டி போட்டிருக்கின்ற ஒரு இயற்கை அனர்த்தம் ஏற்பட்டிருக்கிறது. மக்கள் இடம்பெயர்ந்திருக்கிறார்கள், பல மக்களை காணவில்லை என்று சொல்லப்படுகிறது. இந்த செய்தியை நான் ஒலிப்பதிவு செய்கின்ற வேளை வரைக்கும் 100 பேர் வரை இறந்திருக்கிறார்கள் என்றும் 100க்கும் மேற்பட்டவர்களை காணவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதேவேளை இந்த புயல் இன்று வடக்கு கிழக்கு நோக்கி நகர்வதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வடக்கு கிழக்கிலே பாரிய அனர்த்தங்கள் இப்பொழுது ஏற்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. இப்பொழுது ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவால் இயற்கை பேரிடர் அனர்த்தம் தொடர்பாக ஒரு சுற்றறிக்கை ஒன்று விடப்பட்டிருக்கிறது. இதிலே பல்வேறுபட்ட துறைகள் அத்தியாவசிய துறைகளாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. மின்சாரம், மின்சாரத்தை மீள இயக்குகின்ற நிறுவனங்கள், எரிபொருள், எரிபொருள் நிரப்பு நிலையங்கள், அதே வேளையில் எரிபொருள் பரிமாற்ற சேவை, மருத்துவமனை, சுகாதாரம், பாதுகாப்பு, நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சேவை என்பன அத்தியாவசிய தேவைகளாக ஒரு சுற்று நிரூபம் வெளியிடப்பட்டு இப்பொழுது இலங்கையிலே அவை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஏனென்று சொன்னால், அத்தியாவசிய தேவையாக இருக்கின்ற இந்த பிரச்சனைகள் இப்பொழுது மக்களுக்கு தேவையான ஒன்றாக இருப்பதன் காரணமாக இவை இப்பொழுது வழங்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கட்டுநாயக்கா விமான நிலையம் இப்பொழுது முற்றும் முழுதாக செயலிழந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. கட்டுநாயக்காவிற்கு வருகின்ற விமானங்கள் அனைத்துமே இப்பொழுது இந்தியாவில் இருக்கின்ற கேரளா விமான நிலையங்கள் நோக்கி திருப்பி விடப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. விமான பயணங்களை மேற்கொள்பவர்கள் விமான நிலையத்தோடு தொடர்பு கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஏனென்று சொன்னால், மீள் அறிவித்தல் வரும் வரை விமான சேவைகள் நடைபெறாது என்பது போன்றுதான் தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. அதே வேளையிலே கொழும்பு துறைமுக சேவைகளும் இடைநிறுத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இயற்கையில் ஏற்பட்டிருக்கின்ற சீரற்ற காலநிலை காரணமாக கொழும்பு துறைமுக வேலைகள் யாவும் இடைநிறுத்தப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. அதே வேளையில் அனைத்து சுகாதார ஊழியர்களுக்குமான விடுமுறைகள் யாவும் ரத்து செய்யப்பட்டிருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால், நாட்டிலே ஏற்பட்டிருக்கின்ற இந்த சுகாதார தேவை காரணமாக இப்பொழுது விடுமுறையில் நின்றவர்கள் அல்லது விடுமுறைக்கு விண்ணப்பித்திருப்பவர்கள் சகலரது விடுமுறைகளும் இப்பொழுது ரத்து செய்யப்பட்டு இவர்கள் அனைவருமே இப்பொழுது பணிக்கு திரும்ப வேண்டும் என்பதாக இப்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் இயற்கை பேரிடர் இலங்கையிலே ஏற்பட்டிருக்கிறது, இன்னும் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. நாளாந்தம் இறப்பு வீதங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றன. வெள்ளப்பெருக்குகள் அதிகரித்து கொண்டே இருப்பதன் காரணமாக இந்த சுகாதார தேவை அத்தியாவசிய தேவையின் கீழ் வந்திருப்பதன் காரணத்தால் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஜனாதிபதி நிதியத்திலிருந்து உடனடியாக உதவிகள் வழங்குமாறு இப்பொழுது பணிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு அமைவாக உதவிகள் இப்பொழுது மக்களுக்கு போய் சேர்ந்து கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பிரேமதாசா விளையாட்டு மைதானம் இப்பொழுது மக்கள் தங்குகின்ற ஒரு இடமாக மாற்றப்பட்டு இருக்கிறது. 3000 மக்களுக்கு மேலே அதிலே தங்க வைக்கப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. 30,000க்கு மேற்பட்ட கதிரைகளை கொண்ட அந்த பிரேமதாசா விளையாட்டு மைதானம் இப்பொழுது அகதிகள் தங்குகின்ற, அதாவது இந்த இயற்கை பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்கள் தங்குகின்ற ஒரு இடமாக மாற்றப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் இலங்கை கிரிக்கெட் கட்டுப்பாடு சபையும் இந்த இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிகள் வழங்குவதற்கு நிதியை ஒதுக்கீடு செய்திருக்கின்றது என்கின்ற தகவலும் இப்பொழுது கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்க விடுத்திருக்கின்ற ஒரு அறிவிப்பு உடனடியாக அவசரகால நிலைமையை பிரகடனப்படுத்தி உலக நாடுகளிலிருந்து இலங்கைக்கு உதவிகளை பெற்றுக் கொடுங்கள் என்பது போன்று சந்திரிகா குமாரதுங்க பண்டாரநாயக்கா தனது கருத்துக்களை தெரிவித்து இருக்கிறார். இப்பொழுது நாடே அல்லோல கல்லோலப்பட்டு கொண்டு இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் இயற்கை பேரிடர் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. மரங்கள் முறிந்து விழுகின்றன. பல்வேறுபட்ட பிரதான போக்குவரத்துக்கு இருக்கின்ற பாலங்கள் உடைத்திருக்கின்றன. ஏனையின் வீதியில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஏனையின் வீதி முற்றுமுழுதாக முடக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் வீதிகளுக்கு இறங்கி நடமாட முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. பல்வேறுபட்ட முதலைகள் இப்பொழுது ஊருக்குள்ளே உலாவுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காணொலிகள் பல கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றில் முதலைகள் பல மக்கள் குடியிருப்புகளை நோக்கி இப்பொழுது நகர்ந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறுபட்ட விலங்குகள் இறந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முல்லைத்தீவு புளியம் பொக்கணை பகுதியில் மட்டும் 8:30 தொடக்கம் காலை 8:30 இரவு 11 மணி வரைக்கும் 271 மில்லி லிட்டர் மழை பதிவாகி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இது பெரிய ஒரு கணிப்பாக பார்க்கப்படுகிறது. இலங்கையிலே இதுவரை பெய்திருக்கின்ற மழைகளிலே மிக மிக உயர்ந்த புள்ளியாக இது பார்க்கப்பட்டிருக்கிறது. அங்கே வெள்ளம் பல நிரம்பி ஓடுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் கேகாலை மற்றும் கட்டுநாயக்கா பகுதியிலும் பலத்த வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் அங்கிருந்து இடம்பெயர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற தகவலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கொழும்பிலே மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற பல்வேறுபட்ட சுகாதாரமற்ற கட்டிட அமைப்புகள், மேடுகள் வெட்டி மண் எடுக்கப்பட்ட காரணங்கள் மற்றும் வடிகால்கள் ஒழுங்காக புனரமைக்கப்படாமை காரணமாக பல்வேறுபட்ட பாதிப்புகள் இனி வரும் காலங்களிலும் ஏற்படக்கூடிய ஒரு சாத்தியக்கூறு இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. பெரிய மண் அரிப்புகள் எல்லாம் ஏற்பட்டு கட்டிடங்கள் எல்லாம் சரிந்து விழுவதற்குரிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மரங்கள் முறிந்து மின்சாரம் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் தொலைபேசி சேவைகளை ரத்து செய்ய வேண்டாம் என்று அதனது வழங்குனர்களுக்கு இப்பொழுது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு தொலைபேசியையும் செயலிழக்க வைக்க வேண்டாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது உங்களுக்கு தெரியும், இலங்கையிலே கட்டணம் கட்டித்தான் நாங்கள் அந்த சிம் அட்டைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும், ரீலோட் என்று சொல்வோம். எனவே அந்த ரீலோட் செய்யாமலே மக்களுக்கு அந்த பாவனைகளை வழங்குமாறு இப்பொழுது அரசாங்க தரப்பால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த காலநிலை சீரின்மை காரணமாக விமானப்படை இப்பொழுது முற்றுமுழுதாக களமிறங்கப்பட்டிருக்கிறது. விமானப்படைக்கு சொந்தமான விமானங்கள் தான் இப்பொழுது மீட்பு பணியிலே ஈடுபட்டு வருகின்றன என்றும், இந்தியாவில் இருக்கின்ற ஒரு போர்க்கப்பல் இப்பொழுது சர்வதேச கடலிலே நிற்பதாகவும், அந்த கப்பலில் இருக்கின்ற உலங்கு வானூர்திகள் இப்பொழுது இலங்கை அரசாங்கத்தின் வேண்டுகோளுக்கிணங்க பாவிக்கப்பட்டு வருவதாகவும், அந்த கப்பலில் இருக்கின்ற உணவு தொகுதிகள் அவசரகால உணவாக இப்பொழுது இலங்கை மக்களுக்கு வழங்கப்பட இருப்பதாகவும் ஒரு செய்தி தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மோடி இதனை உறுதிப்படுத்தி இருக்கிறார். இலங்கை கேட்டுக்கொண்டதற்கிணங்க தாங்கள் அந்த உதவிகளை வழங்கியிருப்பதாகவும், ஒரு சில பகுதிகளுக்கு உலங்கு வானூர்திகள் செல்ல முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், எல்லா இடங்களிலுமே உலங்கு வானூர்திகளை இறக்க முடியாத தன்மை இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி வந்த ஒரு பஸ் வண்டி பயணிகளோடு 70 பயணிகளோடு ஒரு பாலத்துக்கு இடையிலே வெள்ளத்திலே மூழ்குவதற்குரிய சாத்தியக்கூறுகள் இருந்த வேளையில் விமானப்படையின் உலங்கு வானூர்தி மூலம் அவை காப்பாற்றப்பட்டு அதிலிருந்த மக்கள் பஸ்ஸுக்கு மேலே ஏறி அவற்றின் மூலம் காப்பாற்றப்பட்டு பத்திரமாக காலி மாவட்டத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிறார்கள் என்கின்ற தகவலும் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இவ்வாறாக பல்வேறுபட்ட சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. மரத்தின் மேலே, அதாவது ஒரு உயர்ந்த தென்னை மரம் ஒன்றின் மேலே ஏறி நின்ற ஒரு நபர் காப்பாற்றப்பட்டிருக்கிறார். அந்த காணொலி எங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அவற்றையும் நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். இப்பொழுது நீங்கள் பார்க்கின்ற இந்த திரையிலே பார்க்கின்ற அந்த காணொலி அதாகத்தான் இருக்கிறது. விமானப்படை எவ்வாறு அவரை மீட்டிருக்கிறார்கள் என்கின்ற தகவலும் இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. இராணுவத்தினர் இப்பொழுது முற்றுமுழுதாக மீட்பு பணிக்காக இறக்கப்பட்டிருக்கிறார்கள். இராணுவ அவசரகால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டு இராணுவத்தினர் மத்தியிலே அவசரகால நிலை அறிவிக்கப்பட்டு அவர்கள் இப்பொழுது களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள். இராணுவத்தினர் தான் இப்பொழுது மீட்பு பணியிலே ஈடுபட்டு வருகிறார்கள் என்றும், இலங்கை இராணுவத்திடம் இருக்கின்ற பல்வேறுபட்ட உச்சபட்ச பலன்கள் பாவிக்கப்பட்டு வருவதாகும். விமானப்படை, கடற்படை என்பன இப்பொழுது களமிறங்கி இருக்கின்றன. விமானப்படையிடம் இருக்கின்ற சகல விமானங்களும் இப்பொழுது பாவனைக்கு உட்படுத்தப்படுகின்றன. இலங்கை விமானப்படையிடம் போதுமான விமானங்கள் இல்லாத நிலையிலும் இருக்கின்ற தங்களது வளங்களை வைத்துக் கொண்டு மக்களை காப்பாற்றுகின்ற பணிகள் இப்பொழுது சகலரும் ஈடுபட்டு இருக்கிறார்கள் என்றும், சகல அரசாங்க நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஜனாதிபதி ஒரு அவசர கூட்டம் ஒன்றினை வைத்திருந்தார். பிரதமர் தலைமையிலும் ஒரு கூட்டம் இடம்பெற்றிருந்தது. அங்கேயும் அவர்களுக்கு பல்வேறுபட்ட உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றன. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் தங்கள் பிரதேசத்துக்கு சென்று தங்கள் பிரதேசங்களில் ஏற்படுகின்ற இழப்பீடுகள், பாதிப்புகள் தொடர்பாக உடனடியாக அறிவிக்குமாறு ஜனாதிபதி அவர்களுக்கு பணிப்புரை விடுத்திருக்கிறார். இலங்கையிலே வரலாறு காணாத ஒரு பேரிடர் இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. எனவே சகல மக்களும் இந்த எங்கள் உறவுகள், தொப்புள் கொடி உறவுகள் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எங்கள் உறவுகளுக்காக நீங்கள் உதவிகள் செய்ய வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். ஆனால் உங்கள் பலருக்கு ஞாபகம் இருக்கலாம், வெள்ள நிவாரணம் என்ற பெயரிலே கடந்த காலங்களில் புலம்பெயர்ந்த தேசத்தில், குறிப்பாக கனடாவில் நான் வசிக்கின்ற montreal மண்ணிலே இடம்பெற்ற வெள்ள நிவாரண நிதி மோசடி உங்கள் பலருக்கு தெரிந்திருக்கும். அவர்கள் உங்களிடம் சேகரித்த பெருந்தொகையான பணத்தினை வைத்துக் கொண்டு எவ்வாறு முறைகேடு செய்தார்கள் என்பது பலருக்கு வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது. எனவே நான் சொல்கின்றேன், இங்கே நிதி சேகரிப்பு செய்கின்ற அமைப்புகள் யாரும் நம்ப வேண்டாம். நிதி அனுப்புவதாக இருந்தால் உங்கள் உறவுகள் ஊரில் இருப்பார்கள், அவர்களுக்கு அவற்றின் ஊடாக நீங்கள் பணத்தினை அனுப்பி கொள்ளலாம். அது தவிர இப்பொழுது உதவிகள் செய்வதற்கென்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பல்வேறுபட்ட உங்களுக்கு தெரிந்தவர்கள் ஊரிலே இருப்பார்கள். பல்வேறுபட்ட தொண்டு நிறுவனங்கள் ஊரிலே இருக்கின்றன. அவற்றின் மூலமாக நேரடியாக நீங்கள் இடர்கால நிதிகளை வழங்கிக் கொள்ளலாம் என்பதையும் உங்களுக்கு நான் இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் கடந்த கால அனுபவங்கள் எங்களுக்கு ஒரு பாடமாக இருக்கின்றன. எங்களை வைத்துக்கொண்டு எவ்வாறு தங்கள் சொந்த தேவைகளை ஒரு சிலர் நிவர்த்தி செய்து கொண்டார்கள் என்பது உங்கள் பலருக்கு தெரிந்த ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே தயவு செய்து உதவி செய்ய விரும்புபவர்கள் உங்கள் உறவினர்கள் மூலமாக உதவிகளை செய்து கொள்ளுங்கள் என்று தெரிவித்து அங்கிருக்கின்ற மக்களுக்காக அனைவரும் பிரார்த்தியுங்கள். எந்த இனம், மொழி, மதம் என்று இல்லாது எல்லோருக்குமாக உயிர்கள் காவு கொள்ளப்படக்கூடாது என்று எல்லோரும் பிரார்த்தியுங்கள். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நல்லது உறவுகளே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.